அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Thihariya IUS வழங்கும் நாளாந்த நற்சிந்தனையில் இன்று நாம் சோதனைகளின் பொழுது நாம் ஓத வேண்டிய பிரார்த்தனை என்ற தலைப்பில் அது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏராளமான சந்தர்ப்பங்களில் சோதனைகளை கண்டுகொள்வோம். சில மரண செய்திகள் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். சில மரண செய்திகள் நமக்கு பெரிய ஒரு சோதனையாக, மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அதே போலதான் இன்னும் சில நிகழ்வுகள் நமக்கு மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்கும். இயற்கை அனர்த்தங்களாக இருக்கலாம், பெரும் பெரும் நோய்களாக இருக்கலாம். இவைகளெல்லாம் நமக்கு சில சந்தர்ப்பத்தில் சில சோதனைகளை கொடுக்கிறது. எனவே இந்த சோதனைகளின் பொழுது நாம் என்ன துஆவை ஓத வேண்டும் என்பதை நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவிலே 156வது வசனத்தில் முஃமின்களுடைய ஒரு பிரார்த்தனையை நமக்கு சொல்லுகிறான். முஃமின்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, அவனுடைய இறை விசுவாசிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, முஃமின்களுக்கு ஒரு சோதனை வந்தால், முஃமின்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு முசீபத் அவர்களின் பால் வந்தால் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? காலு, அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், உலாஇக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹுடைய சலவாத், அல்லாஹுடைய அருள் இறங்கிக் கொண்டிருக்கும். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வரஹ்மா, அவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தும் இருக்கிறது. வ உலாஇக ஹுமுல் முஹ்ததூன், அப்படிப்பட்டவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த துஆவை அதிகமானவர்கள் ஜனாசாவுடைய சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் ஓதுவார்கள். இது அப்படி ஒரு துஆ அல்ல. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய, எல்லா முசீபத்து சோதனைகளிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய கருத்து மிக ஆழமான ஒரு கருத்து. இன்னா லில்லாஹ், நாம் அல்லாஹுக்குரியவர்கள். வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வின் பக்கமே நாம் மீள இருக்கிறோம். ஒரு மரண செய்தி என்று வைத்துக் கொள்ளுங்கள். நெருங்கிய ஒரு உறவு மரணித்து விட்டது. நாம் என்ன தெரியுமா சொல்லுகிறோம்? இன்னா லில்லாஹ், நாமே அல்லாஹுக்குரியவர்கள், நாமே அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க இருக்கிறோம். அதற்கு பின்னால் யார் போனால் என்ன?
நமக்கு பெரிய சோதனை வருகிறது. அந்த சோதனையின் போது நாம் சொல்லுகிறோம், நாமே அல்லாஹ்வுக்குரியவர்கள், ஒரு நாள் நாமே மரணிக்கத்தான் போகிறோம் என்றால் நமக்கு அதை விட, நம்முடைய மரணத்தை விட, நாம் அல்லாஹ்வின் பக்கம் மீள இருக்கிறோம் என்பதை விட வேறொன்று பெரிதாக விளங்காது. எனவே இது நம்மை ஆறுதல் படுத்தக்கூடிய, நம்முடைய மரண சிந்தனையை நமக்கு விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு பிரார்த்தனை. எனவே இந்த பிரார்த்தனையுடைய கருத்தை விளங்கி நாம் ஓதி வருவோமாக இருந்தால் உண்மையிலேயே அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான சிறப்புகள், ஸலவாத்து மிர் ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய ஸலவாத், அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய அருளையே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்று. வரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய இரக்கம், அவைகள் எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட அந்த இரண்டும் வந்துவிட்டது என்றால் வ உலாஇக ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள், அவர்களுடைய நேர்வழியில் சந்தேகம் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு ஒரு பாடமாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். எனவே இந்த பிரார்த்தனையை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த பிரார்த்தனையை நம் வாழ்வில் பேணிக் கொள்ளக்கூடியவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாறுவோமாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.